அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று மூன்று, குடி செயல் வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தி ஆறு. நல்லாண்மை என்பது ஒருவர்க்குத் தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். நல்லாண்மை என்பது ஒருவர்க்குத் தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். ஒருவனுக்கு நல்ல ஆண்மை என்று சொல்லப்படுவது தான் பிறந்த குடியை ஆளும் தன்மையை தனக்கு உண்டாக்கிக் கொள்ளுதலாகும். ஒருவனுக்கு நல்ல ஆண்மை என்று சொல்லப்படுவது தான் பிறந்த குடியை ஆளும் தன்மையை தனக்கு உண்டாக்கிக் கொள்ளுதலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.